இல்ல ஒட்டக்கர்ஸ் என்ன நல்லா இருக்கீங்களா? நல்லா இல்லைனாலும் பரவாயில்ல, இனிமே வருஷம் நல்லா இருங்க. இந்த விஷயம் எனக்குமே பொருந்தும். சரி ஓகே, இந்த வாரத்தோட ஹைலைட் என்ன அப்படின்னு கேட்டா, நம்ம அக்கா பையன் ஃப்ரீ இருக்கான் தெரியுமா? ஃப்ரீ ஒரு ரைவல்ரி வந்துட்டான். அந்த ரைவல்ரி யாரா அப்படின்றத பார்க்க போறோம். அதுக்கப்புறம் மச்சான் ஒன் பீஸ், ஒன் பீஸோட சில வதந்திகள்லாம் இருக்கு. இதுல என்ன சிரிப்பு அப்படின்னா, வதந்திகளை கேட்க காமெடியா சிரிக்கிறதா இல்ல என்னடா இன்ட்ரெஸ்டிங்கா கேட்கறதா கூட தெரியல. ஸோ அப்படிப்பட்ட மேட்ரு தான் என்ன மேட்ரு.
தப்பாக்குதுண்ணா.
அப்புறம் டீமன் ஸ்லேயர் செயின்சா மேன் ஃபேன்ஸுகளுக்கு இதையுமே உடையிற அளவுக்கு ஒரு அப்டேட் இருக்கு. ஸோ இது மாதிரி கிட்டத்தட்ட ஏகப்பட்ட அப்டேட்டை பார்க்க போறோம் இந்த ஒரே வீடியோல. ஸோ புதுசா சொல்றது இல்ல, இனிமே புதுசா வருவாங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அப்படி ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நான் சொன்னதெல்லாம் சொல்லிட்டு நினைக்கிறேன். அப்புறம் நான் உடகர்ஸ் வீடியோக்கு போலாமா?
Kidding.
So first எடுத்தோடனே ஃப்ரீன் பற்றி பேசுகிறோம். ஃப்ரீன் கிட்ட என்ன ப்ரோ இருக்குது அப்படின்னு கேட்டால், ஃப்ரீனில் மொத்தம் பத்து எபிசோட் வரப்போகுது அப்படின்னு சொல்லிருக்கானுங்க சீசன் டூல. So maybe twelve episodes or twenty four episodes release பண்ணதான் ஓரளவுக்கு பேசிக்காகவே இருக்கும். பட் எதுக்கு பத்து எபிசோட் ரிலீஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் ஏமாற்றமாக தான் இருக்கு. ஸோ எனக்கே ஏமாற்றமாக இருக்கும் போது ஃப்ரீன் பார்க்குற உங்களுக்கு எப்படி இருக்கும்னு சுத்தமாக தெரியல. பட் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தா, ஃப்ரீன் சீசன் டூல டோட்டலாக பத்து எபிசோடு அப்படின்னு தான் சொல்லிட்டானுங்கப்பா. ஸோ அதுக்கப்புறம் எவன்டா ஃப்ரீன் மிஞ்சினா, யாரா ஃப்ரீனுக்கு மேலே வந்துட்டா அப்படின்னு கேட்டால், ஃப்ரீனுக்கு மேலே வந்தவனே ஃப்ரீன் தான். அதாவது டாப் ரேட்டிங் அனிமே அப்புறமா லிஸ்ட் இருக்கும். டாப் ரேட் அனிமேல season one and season two மட்டும் தான் இருக்கு. சோ யாரு கூடயும் ஃப்ரீரனுக்கு சண்டை இல்ல, ஃப்ரீரன் கூடயே ஃப்ரீரனுக்கு சண்டை, புரியுதா? அதாவது ஃப்ரீரன் அனிமேவோட சீசன் ஒன் கூட ஃப்ரீரன் அனிமேவோட சீசன் டூக்கு சண்டை, புரியுதா? இது கேட்கும் போது என்ன தான் காண்டா இருந்தாலும் இதெல்லாம் உண்மை. பட் ஃப்ரீரன் அனிமேக்கு தகுதி இருக்கு. ஸோ அதுக்கு அந்த டெசர்வ் இருக்கு. ஸோ அதனால வந்து அது வந்து வந்து எனக்கு ஒன்றும் பெரிய மனப்பாடம்லாம் இல்லை. அது வேணா வந்து ஒரு தடவை அனிமே ஆஃப் the year வேற வாங்கி வச்சிருக்காருங்க. ஸோ that's நல்ல அனிமே தான், நீங்களே ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக இங்க நானே ட்ரை பண்ணி ஆகணும். ஜஸ்ட் அஞ்சு எபிசோடே பார்த்து அவசரமா பேசினுங்கிறேன். ஸோ யாராச்சும் ஃப்ரீ ஃபேன்ஸ் யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா நானே ஒருத்தான சொல்லுங்கடா, நானும் போய் பார்த்து ட்ரை பண்றேனே. ஸோ அதுக்கப்புறம் வந்து Demon Slayer and Chainsaw Man, ஏற்கனவே Demon Slayer வந்து கே பாப் கிட்ட அனிமேஷன்ல தோத்துது அப்படின்னு நம்ம சொல்ற விஷயமே நம்ப முடியல. சரி ஓகே தான் பண்ணி தொலைச்சிட்டானுங்க அப்படின்னு நம்ம பார்த்தா ஆஸ்காருக்கும் அன்னாமினேட் ஆயிடுச்சு Demon Slayer and Chainsaw Man. அதாவது ஆஸ்காருக்கே Demon Slayer நாமினேட் ஆகல அப்படின்றது தான் உண்மை. இதுல இன்னொரு அதிசயமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, அதே ஆஸ்காருக்கு இவங்க கூட போட்டிட்டு கேக் பாப் வின் ஆயிடுச்சுன்றதா உண்மை. அதாவது அது கே பாப் நாமினேட் ஆயிடுச்சு. ஸோ Demon Slayer ரசிகர்களே, இந்த வருஷம் நம்ம ஆஸ்கார் வாங்க போறது கிடையாது நம்ம Demon Slayerன்றது தான் உண்மை. ஏன் அந்த நாமினேட் கூட ஆகலன்றதான் உண்மை. மேபி நாமினேட்டாச்சும் பண்றலாம். பட் பேசிக்கலா என்கிட்ட கேட்டீங்க என்னோட கருத்து என்ன நான் வைப்பேன் அப்படின்னு கேட்டா, Demon Slayer ஆஸ்காருக்கு ஏத்துதா அப்படின்னு கேட்டா, லைக் அனிமேஷன் வரிசையில பார்க்கும்போது அந்த விஷயம் வரக்கூடிய ஒன்று தான். பட் வந்து ஸ்டோரி வைஸ்ல வந்திருக்க வேண்டியதா அப்படின்னு கேட்டா நான் ஸ்டில் அதை ஏத்துக்க மாட்டேன் தான் உண்மை. நம்ம என்னதான் Demon Slayer fan anime ஃபேனா இருந்தாலுமே ரியாலிட்டியை ஒத்துக்கிட்டு தானே ஆகணும். ஸோ எத்தனை பேர் Demon Slayer படம் பார்த்தீங்க அப்படின்னு தெரியல. ஒரு அளவுக்கு மேல பிளாஷ்பேக் போட்டு போட்டு சாவடிச்சு நம்மளே கிரிஞ்சு பண்ணிருப்பானுங்க. அந்த படத்துல வர ரெண்டு முக்கியமான சீன்ஸ்னா ஜெனிட்சு ஃபைட்டும் நம்ம அப்புறம் டென்ஜிரோ வந்து அகாசா ஃபைட் மட்டும் தான். அகாசாவோட பிளாஷ்பேக் சூப்பரா இருந்திருக்கும், அந்த இடத்துல நம்ம அழுது இருக்கலாம். ஆனா ரியாலிட்டி அதாவது வந்து இருக்கிற பிரசன்ட்டை தாண்டி ஏகப்பட்ட பாஸ்ட் டென்ஸ் கூட்டு போயிட்டானுங்கன்றதான் உண்மை. ஸோ அதனால டீமான் ஸ்லேயர் வரக்கூடாது அப்படின்னு சொல்ல வரல, டீமான் ஸ்லேயர் வராததுக்கு இது ஒரு காரணமா இருக்கலான்றதான் சொல்ல வரேன். ஓகேவா? டீமான் ஸ்லேயர் வந்திருந்தா ரீலே போட்டிருக்கலாம். இப்போ இந்த வீடியோல வீல் கூட டீமான் ஸ்லேயர் சுத்தம் பண்ணலன்றதா உண்மை. ஸ்டில் எனிவே அடுத்த வருஷம் தலைவன் இன்னோசுக்கே வரான். ஸோ வந்தானா அவன் ஏதாச்சும் பண்ணி ரெண்டாவது படத்தையாச்சும் ஆஸ்காருக்கு எடுத்துட்டு போறான்னு பார்ப்போமே. So anyway point of the வியூல நம்ம இவ்வளவு நாள் பேசியிருந்த டீமான் ஸ்லேயர் ஆஸ்காருக்கு நாமினேட் ஆக போகுது நாமினேட் ஆக போகுது அப்படின்ற விஷயம் பொய்யாயிடுச்சு. டீமான் ஸ்லேயரோட படம் இந்த வருஷம் நாமினேட்டே ஆகல அப்படின்றதா உண்மை கைஸ். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வந்து எம்ஹெச் அதாவது my hero academia, அது என்ன ப்ரோ அப்டேட் அப்படின்னு கேட்டா the most demon anime அப்படின்னு சொல்லிட்டு நம்ம my hero academia சொல்லிருக்கானுங்கப்பா. அதாவது அந்த பட்டத்தை அவனுக்கு கொடுத்துருக்கானுங்க. ஸோ இந்த பட்டம் my hero அகாடமிக்கு ஏத்துதா தகுதியானதா அப்படின்னு கேட்டா ஆப்சல்யூட்லி சொல்லுவேன், it absolutely தகுதியானது தான். இத்தனைக்கும் தகுதியானது அப்படின்னு சொல்றதை விட ஒரு முடிஞ்சு போன அனிமேக்கு நம்ம கொடுக்குற ஒரு மரியாதைன்னு சொல்லலாம். ஸோ இதுல இப்படி ஒரு விஷயம் இருந்தாலுமே யாரை பீட் பண்றா அப்படின்னு பார்த்தா சோலோ லெவலிங் அண்ட் ஒன் பீஸே பீட் பண்ணி மோஸ்ட் டீமன் அனிமே அப்படின்ற மாதிரி பட்டத்தை வாங்கியிருக்கான். ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவன் வந்து ஒன் பீஸை பீட் பண்ணி அனிமே ஆஃப் the இயரே வாங்கிட்டு போறானுங்க. ஸோ ஸ்டோரி வைஸ்ல இருக்க அனிமேக்கு ஒன் பீஸை பார்த்து இன்ஸ்பிரேஷன் ஆன ஒரு அனிமே my hero அகாடமியாக்கு இந்த பட்டத்தை கொடுக்கறது ஒன்றும் தப்பு இல்லைல்ல. ஸோ my hero academia fans யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா போன வருஷம் முதல் இந்த மாசம் ஜனவரி எண்டு வரையுமே the most demon anime அப்படின்ற அனிமேவோட பட்டம் யார் வச்சிருக்கா அப்படின்னு பார்த்தா my hero academia வச்சிருக்கான். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் நெடுநாள் காத்திருந்த டோக்கியோ ரிவெஞ்சர்ஸோட நியூ சீசன் தான். ஸோ அதுக்கான அப்டேட் இன்னைக்கு வர போதாமா. ஸோ டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் லிங்க்கும் டெலிகிராம் லிங்க்கும் இருக்கும், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ பெரிய அப்டேட்டா இருந்துச்சு அப்படின்னா நாளைக்கு வீடியோ போடுறேன். சின்ன அப்டேட்டா இருந்துச்சு அப்படின்னா டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்ல போஸ்ட் போடுறேன். ஓகேவா? ஸோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கிறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. மேபி டோக்கியோ ரிவெஞ்சர்ஸ் ஓட அப்டேட் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தா ரிலீஸ் டேட் பார்த்தா இருக்கும் அப்படின்றது எனக்குமே நம்பிக்கையா இருக்கு. ஸோ நீங்க நைட்டுக்குள்ள டோக்கியோ ரிவெஞ்சர்ஸ்க்கு என்னதான் அப்டேட் இருக்கு அப்படின்னு தெரியும் நினைக்கிறேன். ஸ்டில் பார்ப்போமே. ஸோ அதுக்கப்புறம் Clover season two. So Clover season two எப்போ ரிலீஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தா ஜூலை மாசம் சொல்லிருக்கானுங்கப்பா. ஸோ it's உண்மையில சொல்ல போனா இட்ஸ் ஒரு நல்ல அனிமே தான். ஆனால் தமிழ் டப்பிங்ல தான் ரொம்ப எல்லாரும் கொடுத்துட்டானுங்கன்ற சொல்லலாம். ஸோ சில பேருக்கு இப்போதான் தெரியும் நினைக்கிறேன் இந்த அனிமே தமிழ் டப் வந்திருக்கு அப்படின்னு. இது ஒரு சீசன் ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் நான் ஏன் அப்படி இப்படி சொல்றேன் அப்படின்னு. ஜஸ்ட் வேற மேஜிக் கூட மந்திரம் சொல்லி வச்சிருப்பானுங்க. ரொம்ப வந்து கேவலமா பண்றாங்க தமிழ் டப். நல்லா வாய்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்கும். ஆனா ஸ்கிரிப்ட் ரைட்டிங் எல்லாம் கேவலம் இருக்கிறதுலே வந்து நான் பார்த்த ஒஸ்ட் தமிழ் டப்பிங்னா கிளவர்ஸ் அதில் ஒன்று சொல்லுவேன். ஆனா அதுலயும் நான் சிரிப்புனா வாய்ஸ் எல்லாம் பக்கா கொடுத்துட்டு டைலாக மொக்கையா கொடுத்துருப்பானுங்க. எல்லா வாழையும் தமிழை மாத்தி வச்சிருப்பானுங்க. அதை பார்க்கும்போது என்னடா அப்படின்ற மாதிரி இருந்திருக்கும். ஸோ பேசிக்கலாக எனக்கும் பிடிக்கல, நான் கேட்ட யாருக்கும் பிடிக்கல தான் சொன்னீங்க. ஸ்டில் உங்களுக்கு யாராச்சும் பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. நான் கிளவர் தனிமே சொல்ல கிளவர் தமிழ் டப்பா சொல்றேன். ஸோ எனிவே அதை பத்தி பேசி காண்டாறதை விட கிளவர் சீசன் டூ பத்தி பேச போவோம். ஸோ கிளவர் சீசன் டூ எப்போ ரிலீஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தா ஜூலை மாதம் சொல்லிருக்கானுங்கப்பா. டேட்டை பத்தி எதுவுமே ரிலீஸ் பண்ணலன்றதா உண்மை. ஸோ மேபி ஃபியூச்சர்ல டேட்டை ரிலீஸ் பண்றானுங்க அப்படின்னா உங்ககிட்ட நான் வந்து சொல்றேன். பட் பிரசன்ட்ல இப்போ எதுவுமே இல்லைன்றதா நிகழ்ச்சித்தனமான உண்மை. ஸோ அதை பத்தி ஃபியூச்சர்ல பார்ப்போமே. பட் பாயிண்ட் ஆஃப் the வியூல ஜூலை மாசம் கிளவர் சீசன் டூ ரிலீஸ் ஆக போகுதுங்க. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் time I got reincarnated as slime அப்படின்னு ஒரு அனிமே வரப்போதாமா. சாரி சாரி இந்த அனிமே வந்துடுச்சு. இது சீசன் ஃபோர் வரப்போதாமா. ஸோ அந்த அனிமே நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேன், நிறைய ரீல்ஸ்லயும் பார்த்துருக்கேன். ஏன்னா ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒட்டாக்கர் சொல்லி நிறைய இடத்துல நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் அவ்வளோ கேள்விப்பட்டு அந்த அனிமே நான் பார்க்கலன்னும் போது ஏன்டா பார்க்கறேன்னு சொல்லிட்டு எனக்கே வருத்தங்கள் வருது. வருத்தங்கள் வரதை விட எப்படி ஏன்டா ஏன்டா பார்க்குறேன்னு டவுட் தான் வருது. பட் எனக்கு நான் தான் ஏகப்பட்ட டவுட் வந்தாலுமே இந்த அனிமே வந்துருச்சுன்றதா உண்மை. சீசன் ஃபோர் ஏப்ரல் மூணுன்னு சொல்லிருக்கானுங்கப்பா. ஸோ இந்த அனிமேக்கு யாராச்சும் ஃபேன்ஸாக இருந்தீங்க, யாராச்சும் அனிமே பார்த்துருங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க இந்த அனிமே எப்படி இருக்கும் அப்படின்னு. நான் ரீல்ஸில் பார்த்த வரைக்கும் அனிமே நல்லாவா தான் பார்த்தேன். பட் வந்து ஒருத்தவங்க வந்து சொல்லி நான் பார்க்குறேன்னும் போது சரி ஓகே ஒர்த்து போல அப்படின்னு நினச்சிட்டு பார்ப்பேன். ஏன்னா இப்போதைக்கெல்லாம் வந்து ரிவ்யூ போட ஏகப்பட்ட அனிமே பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஐயோ தலைலாம் சுத்துறாப்பா அந்த அனிமே எல்லாம் பார்க்கும்போது. ஸோ ஸ்டில் எனிவே இந்த அனிமே யாராச்சும் ஃபேன்ஸாக இருந்தீங்க அப்படின்னா ஏப்ரல் மூணாம் தேதி இந்த அனிமே ரிலீஸ் ஆகுது. ஸோ வெயிட் பண்ணுங்க, கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆகும் அப்படின்றத நம்புவோம். ஸோ அதுக்கப்புறம் தலைவர் ஒன் பீஸ் லைவ் ஆக்ஷன் தான். ஸோ ஒன் பீஸ் லைவ் ஆக்ஷனை வந்து போன வாரம் சொல்றப்போ மாசம் வந்துருச்சு அப்படின்னு. ஸோ இந்த வாரத்தில் அதுக்கான டேட்டையும் சொல்லிட்டானுங்க. எப்போ ப்ரோ அப்படின்னு பார்த்தா மார்ச் பத்துன்னு சொல்லிருக்கானுங்கப்பா. ஸோ மார்ச் பத்தப்ப One Piece live action season two பார்க்க போறோம். ஸோ அதுல என்ன சிரிப்பு அப்படின்னு பார்த்தா இந்த தடவை வந்து இந்தியன் ஆக்ட்ரஸ் எல்லாம் வர போறாங்க. ஸோ அதெல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். நல்லா இருக்கும் மீன்ஸ் வந்து ஆக்டர்ஸ் கிடையாது, அனிமே அது லைவ் ஆக்ஷனை சொன்னேன். ஸோ எனிவே லைவ் ஆக்ஷன் வந்து மார்ச் பத்துன்னு சொல்லிருக்கானுங்க. சரி வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ சீசன் ஒன் தமிழ் டப்ல பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. ஸோ ரியலி ஒர்த்தி ஃபுல்லாக தான் இருக்கு. ஸோ பார்த்துட்டு வாங்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஓடா சொல்லியிருந்தார் இது மாதிரி வந்து நாங்கள் வந்து ஒன் பீஸோட நியூ கேரக்டர் கொண்டு வர போறோம் அப்படின்னு. ஸோ ஒன் பீஸோட அஃபிஷியல் ஒன்று சொன்னால் அது ஒன் பீஸோட ஃபேன்ஸ் ஒன்பதா மாற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ எல்லாரும் நியூ கேரக்டர் அப்படின்னு சொன்னால எல்லாரும் ஜாக் ஸ்பேரோ வச்சு ஸ்பேம் பண்ணிட்டு இருக்கிறானுங்க. அதாவது நியூ கேரக்டர் ஜாக் ஸ்பேரோ தான், ஜாக் ஸ்பேரோ தான் வர போறாரு அப்படின்ற மாதிரி ஸ்பேம் பண்ணிட்டு இருக்கானுங்க. ஸோ மேபி ஜாக் ஸ்பேரோ வந்தாருன்னா நல்ல விஷயம் தான். அது வந்து சரி ஓகே பார்க்க வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆனால் ரியாலிட்டியை பார்க்கும்போது அதெல்லாம் ஃபேக்கு தான் சொல்லணும். ஏன்னா ஜாக் ஸ்பேரோ கேரக்டரை வந்து ஓன் பண்றது Disney. So One Piece maybe Disney கூட ஏதாச்சும் கொலாபரேஷன் ஏதாவது பண்ணி ஜாக் ஸ்பேரோ கொண்டு வர வேணா சான்ஸ் இருக்கு. ஸோ அப்படி கொலாபரேஷன் எடுத்துட்டு வந்தாலுமே அந்த ஜாக் ஸ்பேரோ will be வந்து ஃபில்லராக தான் இருக்கும். ஸோ அதுக்கான முழு ரைட்ஸும் வாங்குவாங்களா அப்படின்றதும் டவுட் தான். ஓகேவா? இல்லைன்னா ஜாக் ஸ்பேரோ மாதிரி ஒரு கேரக்டர் கொண்டு வந்து அதுக்கு வந்து இப்போ நம்மளோட தலப்படத்தில் பண்ணாங்களே ஜான் விக்கிக்கு வந்து ஜான் பிக்குன்னு சொல்லியிருந்தாங்களே. ஸோ இது மாதிரி நேம் எல்லாம் சேஞ்ச் பண்ணி பண்ண சான்ஸ் இருக்கு. பட் ஓட அவ்வளோ தூரம்லாம் போக மாட்டார் அப்படின்னு நம்புறேன். ஸோ ஒன் பீஸ்ல ஜாக் ஸ்பேரோ வர போறாரு, அந்த நியூ கேரக்டர் ஜாக் ஸ்பேரோ அப்படின்னு சொன்னா திங்க் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அதெல்லாம் ஃபேக்கு தான். ஸோ அஃபிஷியலாக எந்த கேரக்டர் சொல்லலை. ஸோ அஃபிஷியலாக சொல்லாத வரையுமே இவங்க சொல்லிட்டு இருப்பானுங்க. ஸோ ஸ்டில் காத்துருவுமே என்ன நடக்க போகுது அப்படின்னு. பட் வந்து ஓடா டிஸ்னி கூட கொலாபரேஷன் பண்ணி ஜாக் ஸ்பேரோ கொண்டு வரதெல்லாம் நடக்காத காரியம் தான். ஸோ மேபி இப்படி நடந்தாலுமே அது நூற்றுக்கு ஒரு பத்து பர்சன்ட் ஒரு ஒன்பது பர்சன்ட் எட்டு பர்சன்ட் தான் சொல்லுவேன். ஓகேவா? ஸோ மேபி ஜாக் ஸ்பேரோ அண்ட் வந்து லூஃபியோட கொலாபரேஷன் நடந்தா எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்க கமெண்ட் சொல்லிட்டு போங்களா. ஸோ கைஸ் இது மட்டும் தான் இந்த வாரத்தோட சாட்டர்டே நைட்டு. ஸோ வேற எதுவுமே சொல்ற மாதிரி இல்ல. ஸோ சில அனிமேஸ் தான் இருக்கு. பட் அதெல்லாம் ரொம்ப நேம் சொல்லாத அனிமேவும் லாங் டேஸ் அனிமேவா இருக்கு. அதாவது நவம்பர் அக்டோபர் ரிலீஸ் ஆகிற போற டேட்டு மாசம்லாம் கிடைச்சிது. ஸோ அதெல்லாம் I think அத்த வாரம் அத்த வாரம் சொன்னாலும் ஈஸியா இருக்கும் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க, நீங்களும் மறந்துடுவீங்களா. ஸோ அதனால இந்த ரெண்டு மூணு மாசத்துல மட்டும் இருக்கிறத மட்டும் கவர் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அதுலயுமே ஃபுல்லா ஃபுல்லா முக்கியமான அனிமே பத்தி தான் பேசியிருக்கேன் அப்படின்றத நானுமே நம்புறேன். ஸோ மேபி உங்களுக்கு ஏதாச்சும் அப்டேட் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன் கேளுங்க, நான் அடுத்த வாரம் எடுத்துட்டு வரேன். ஓகேவா? ஸோ எனவே சும்மா போக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. சொல்றதெல்லாம் சொல்லிட்டு நினைக்கிறேன். அப்புறம் நான் உடகர்ஸ் கடை சத்தலாமா?